ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණේ
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மொட்டு சின்னத்தில் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் ஒருவரை நிறுத்தவுள்ளதாக அறிவித்துள்ள நிலையில் அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்க உள்ளதாக தெரிவித்து வருகின்றனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
அந்த வகையில் திலும் அமுனுகம, அனுப பெஸ்குவல், கீதா குமாரசிங்க, அஜித் ராஜபக்ஷ, SP Dissanayake, Premnath C Dolawatta, Kanchana Wijesekera உள்ளிட்ட எம்பிக்களும் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளனர். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அனுராதபுர மாவட்ட குழு கூட்டத்தில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் SM Chandrasena தெரிவித்துள்ளார். மொட்டு சின்னத்தில் வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட வேண்டுமென நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. எவ்வாறாயினும் அந்த தீர்மானத்திற்கு எதிராக 11 எம்பிக்கள் தமது வாக்குகளை அளித்திருந்தனர். இந்நிலையில் நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட எம்பிக்கள் கொழும்பில் கூடி தமது நிலைப்பாடு தொடர்பில் கலந்தாலோசித்துள்ளனர். இதற்கமைய பெரும்பான்மை உறுப்பினர்களின் நிலைப்பாடுகளை ஏற்காமல் பொதுஜன பெரமுன வேட்பாளரை களமிறக்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக தாம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
ඡන්ද ලැබෙනවා.
இந்நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்க வேண்டுமென அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
එතුමාට කලින් ගිය කියන අය ගණනාවකගේ සහයෝගයත් ලැබෙනවා. ඒ වගේම මම හිතන්නේ පැවැත්වෙන පොදු ජන පෙරමුණු දේශපාලන මණ්ඩලය එතුමාට සහාය දෙන්න තීන්දුවක් ගනීවි විශ්වාස කරනවා.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்காவிடின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவார் என SP Dissanayake குறிப்பிட்டுள்ளார்.
එහෙම ගැටලුවක් නැතුව මේ ප්‍රශ්නයට රටේ මිනිස්සු 100ක්ගෙන් ඇහුවොත් මොකද්ද කරන්න කියලා කවදාවත් එහෙම දේශපාලන වශයෙන් එක්සත් ජාතික පක්ෂයට සහයෝගය නොදුන්න, රනිල්ට සහයෝගය නොදුන්න 25% 30ක් විතර ඉන්නවා පිරිසක් මේ සැරේ රනිල්ට දෙන්න ඕන කියලා කියනවා.
இந்நிலையில் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாகவும் அதன் பின்னர் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷியான் சேமசிங்கவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானித்துள்ள போதிலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கப் போவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எவ்வாறான தீர்மானத்தை எடுத்தாலும் சரி, கட்சியின் பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் நான் ஜனாதிபதிக்கு எதிர்வரும் தேர்தலில் ஆதரவளிப்பேன். நாட்டை மிக முக்கியமான தருணத்தில் காப்பாற்றியவர் அவர் என ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர் விவகாரம் குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் அவர் சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவதாக அறிவித்துள்ளமை முற்றிலும் தவறானது என பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ தெரிவித்தார். 2022ஆம் ஆண்டு எவ்வித நிபந்தனைகளுமின்றி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கினோம். ஆனால் கடந்த 2 ஆண்டு காலமாக அவர் பொதுஜன பெரமுனவின் கட்சிக்கு முன்னுரிமை வழங்கவில்லை. மாறாக வீழ்ச்சியடைந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சியை எமது ஆதரவை கொண்டு பலப்படுத்தி பொதுஜன பெரமுனவை பலவீனப்படுத்தவே முயல்கின்றார். இதற்கு இடமளிக்க முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.